வாங்க வாங்க, எங்க போறீங்க?
கவிதை கணேசன் சேனலை பார்க்க போறோம்.
கவிதை கணேசன் சேனலை பார்க்க போறோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கவிதை கணேசன் சேனலை பாருங்க பாருங்க.
வாங்க வாங்க, கவிதை கணேசன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவோம் வாங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு நன்றி நன்றி.
கடைசி நாள் நடத்த நம்முடைய சீர்காழி ரோட்டரி சங்கத்தின் சார்பாக மண்டலம் 20 முதலில் அவர்கள் நிலத்தடி மொழி என்ற புத்தாண்டு கொண்டாட்ட நிகழ்ச்சி நடத்துகிறார்கள். அதற்கு வந்து 5 மணிலிருந்து நைட்டு இரவு 12 மணி வரைக்கும். பதிவு கட்டணம் 800 ரூபா. அது ரிசர்வேஷன் பற்றி இன்னும் சொல்ல அருமையான என்பி பின்னர் உண்டு. வெள்ளித்திரை நட்சத்திரங்கள்
க்ளோஸ்அப் இல்லாத என்ன
எதுக்காக போடுறீங்கன்னா
வருவான்.
வெள்ளித்திரை நட்சத்திரங்கள் சினிமா பாடல்கள் அது இது நமக்கு கொண்டாட்டம் நல்லாயிருக்கும். யாராவது வர விருப்பம் இருந்தாலும் ஏற்கனவே ஒரு 20-25 பேர் சொல்லிட்டாங்க. வர விருப்பம் தான் சொன்னால் அதை அவங்களுக்கு சேர்த்துக்கலாம், நம்மளே கூட்டு போய் கூட்டு வந்துடலாம். இதான் இந்த இன்றைய நிகழ்வு. அடுத்ததாக தங்களுடைய அயராத பணிகளுக்கிடையே நேரம் ஒதுக்கி எங்களுக்கு ஆதரவு அளித்த அனைத்து உறுப்பினர்களுக்கும் இந்த நேரத்தில் தலைவர் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அடுத்ததாக மாமியார் இரு கண்களை பண்ருட்டி ரோட்டரி சங்கத்தின் சார்பாக தானமாக அளித்து நமக்கு சிறப்பித்தார்கள்.
அன்பு அன்பு
இந்த நிகழ்வு ஏற்கனவே நம்முடைய முன்னோடி உறுப்பினர் அவருடைய மாமியார் கண்களும் கொடுத்துருக்காங்க.
வா,
அவங்க இன்னும் சான்றிதழ் வரல.
நான் வரும்
அதான் வந்தோடனே அண்ணா மூலமாக கொடுத்து அது கொடுத்துருவோம். அவர்களுக்கு நம்முடைய பண்ருட்டி ரோட்டரி சங்கம் சார்பாக கண்தான சேர்மன் அவர்கள் மூலமாக அந்த சான்றிதழ் வழங்கி சிறப்பிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.
பார்வை கிடைப்பதற்கு வழி செய்த, கண்தானம் செய்த நம்முடைய அருமை சகோதரர் அவர்களுக்கு என்னுடைய சார்பாக, சங்கத்தினுடைய சார்பாகவும் வாழ்த்துக்களை நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
அதற்கு முன்பாக நம்முடைய பண்ருட்டி ரோட்டரி சங்கத்தில் நிறைய அறிவார்ந்தவர்கள் பட்டியல் நீண்டு கொண்டே போயிருக்கிறது. நம்முடைய ராமலிங்கம் ஒரு பக்கம் விருதாக வாங்கியிருக்காரு. அதுக்கடுத்து நம்முடைய கவிதை கணேசன் அவர்கள் அடுத்த ஒரு விருது வாங்கியிருக்காரு. பட்டிமன்ற படப்பிடிப்பு 2024 தலைப்பில் சுத்தாத்துவித சைவ திருமணம் புதுவை தாய் தொண்டு மையம் இணைந்து நெய்வேலி நடத்தும் செம்மொழி செம்மல் விருது கவிதை கணேசன் அவர்களுக்கு வழங்கி சிறப்பித்துள்ளார்கள். இந்த சமயத்தில் அவருக்கு பண்ருட்டி ரோட்டரி சங்கத்தின் சார்பாக நம்முடைய தலைவர் அவர்கள் சால்வை அளித்து மகிழ்வார்கள்.
ரெண்டுமே எடுக்கலாம்.
நான் வாங்காத விருது என்ன இருக்கு?
ஆனா ஆப்பா
ஒரு அர்த்தம் இருக்கு.
செம்மொழி மாநாட்டில் கடலூர் மாவட்டத்தில் தமிழ் பல்கலைக்கழகத்தின் மூலமாக செலக்ட் ஆன ஒரே ஆள் அவர் தான். தேர்வான.
ஒரு 2 நிமிஷம் அவரோட பெருமையை பற்றி எப்படி கிடைச்சது
இதெல்லாம் வெளியே தெரியாம இருந்தது, ரோட்டரி வந்து தான் எல்லாமே தெரியுது.
வாங்கினது
ரோட்டரி சங்க ஆளுநர் அவர்களே, தலைவர் அவர்களே, செயலாளர் அவர்களே, பொருளாளர் அவர்களே, வந்திருக்கின்ற முன்னாள் இந்நாள் தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் உறுப்பினர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களையும் வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த செம்மொழி எனக்கு வந்து இந்த விருது கொடுத்துருக்காங்க, செம்மொழி செம்மல். அதை விட முக்கியமானது என்னன்னா, இந்த செம்மொழி மாநாட்டிற்கு கடலூர் மாவட்டத்தில் தமிழ் பல்கலைக்கழகம், தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகத்தின் மூலமாக கட்டுரை எழுதி தேர்வு பெற்ற ஒரே ஆள் தான். அப்போ நான் வந்து ஈரோட்டில் வேலை செஞ்சுட்டு இருக்கேன். இருக்கிற பத்திரிகை நிருபர்கள் அத்தனை பேரும் எனக்கு ஃபோன் செய்து, நீங்கள் எங்கே இருக்கிறீங்க, என்ன செய்கிறீங்க, இது வரைக்கும் என்ன தமிழ் பணி செஞ்சீங்கன்னு சொல்லி என்னிடத்துல பேட்டி எடுத்து அனைத்து பத்திரிகையிலும் என்னுடைய பெயர் வந்தது. அதே மாதிரி அங்கே போன பிற்பாடு உலக அளவில் இருக்கக்கூடிய நம்முடைய தமிழ் அறிஞர்கள் கிட்டத்தட்ட ஒரு 50 பேரோடு எனக்கு தொடர்பு ஏற்பட்டு கொரோனா காலத்தில் 200 நிகழ்ச்சிகள், வெளிநாட்டு நிகழ்ச்சிகள் ஜூம் வழியாக நடத்தினேன். அந்த வகையில் எனக்கு பெரிய அனுகூலம் கிடைத்தது என்னவென்றால், இங்கிலாந்து பிரதமரோடு அவர் பேசிய கூட்டத்தில் உலகத்தில் பேசுறதுக்கு 10 பேரை தேர்ந்தெடுத்தாங்க. இந்தியாவிலிருந்து என்னை தேர்ந்தெடுத்து பேச வைத்தார்கள். அதற்கு லண்டன் ப்ரொஃபஸர் வந்து எனக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணார். அதனுடைய பர்டிகுலர்ஸ்லாம் கேட்டாங்க. தைப்பொங்கல் திருவிழாவில் கொரோனா காலத்தில் அந்த பிரதமர் தான் வந்து தொடங்கி வைக்கணும் ஒவ்வொரு வருஷமும். ஏன்னா இங்கிலாந்தினுடைய ஹெல்த்தை தமிழர்கள் தான் பார்த்துக் கொள்கிறார். அதற்கு நன்றி செலுத்தும் மூலமாக அந்த பிரதமர் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் வந்து அந்த தைப்பொங்கல் திருவிழாவை திறந்து வைப்பார். கொரோனா காலத்தில் திறக்க முடியாது என்பதால உலக அளவில் 10 பேரை தேர்ந்தெடுத்தார்கள். அதில் இந்தியாவிலிருந்து என்னை தேர்ந்தெடுத்து அதையும் தமிழை வளர்ப்பது எப்படி, ஏன்னா தைப்பொங்கல் தமிழை வளர்ப்பது எப்படி என்று 10 நிமிடம் பேசி அதை நான் வீடியோவாக வெளியிட்டிருக்கேன். அந்த வகையிலும் நம்முடைய முதலமைச்சர் தமிழ்ச்செம்மல் விருது எனக்கு கொடுத்தார். நம்முடைய மாவட்டத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட தமிழ்ச்செம்மல் நான். அதுக்கப்புறம் இந்த வருஷம் இயற்கைக்காக நான் உலக அளவில் பாடுபட்டு உலக பரிசை பெற்று வந்திருக்கேன். உலக இயற்கை மாநாடு டெல்லியில் நடக்கும்போது அதில் கலந்து கொண்டு அதில் நான் பரிசு பெற்று வந்தேன். அதன் காரணமாக நம்முடைய director of agriculture Tamil Nadu government எனக்கு இந்த தமிழ்நாடு முழுவதும் விவசாய பயிற்சி, வேளாண் பயிற்சிக்கு நான் வந்து 500 வகை பாரம்பரிய நெல் வச்சிருக்கேன் கண்காட்சிக்கு. அதை தவிர பல்வேறு விதைகள் 500 வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் நாணயங்கள் 2000, அஞ்சல் தலைகள் 1000, இவற்றை எல்லாம் பள்ளி, கல்லூரி, பல்கலைக்கழகங்கள் இவற்றில் எல்லாம் நான் வந்து கண்காட்சியாக வைத்து இளைய தலைமுறைக்கு இப்படியெல்லாம் இருக்குதுன்னு தெரிவிக்கணும். பாண்டிச்சேரி கவர்னர் கிரண்பேடி அம்மா என்கிட்ட 200 வகை நெல் வாங்கி டாக்டர் அப்துல் கலாம் சயின்ஸ் சென்டர்ல வச்சிருக்காங்க. அது ஒரு பெருமையான ஒரு உபகரணம். ஆக இந்த வகையில் மாநில அரசுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையெல்லாம் கொடுத்து விட்டது. மத்திய அரசுக்கு நான் வந்து பத்மஸ்ரீக்கு விண்ணப்பித்திருக்கிறேன்.
வா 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 வாப்பா, சீக்கிரம் வாப்பா, வா வா, சீக்கிரம் வாப்பா, வா.
அதுவும் உங்களுடைய ஆசையோடு கிடைக்கும்.
ஆத்தூரில் பெண் பார்க்க முடிவு செய்துள்ளேன்.
ஆமாம், அது பார்த்தீங்கன்னா ஆத்தூரில் மார்ச் 16ஆம் தேதி மேரேஜ் வச்சுருக்கேன். மார்ச் 23 RKM கன்வென்ஷனில் ரிசப்ஷன் வச்சுருக்கேன். ரோட்டரி சங்கம் அனைவரும் உங்கள் குடும்ப விழாவை நினச்சி டிஎஸ் அண்ணா வீட்டுக்கு எப்படி வந்து செஞ்சீங்களோ அதேமாரி என் வீட்டு ஃபங்க்ஷனுக்கும் கிட்டே இருந்து எல்லாமே செய்து தரணும்னு கேட்டுக்கிறேன். ரொம்ப சந்தோஷம்.
பெரிய சாதனை பண்ணிக்கிறேன். பொண்ணு கிடைச்சதே பெரிய விஷயம்.
இயற்கையை முன்னிட்டு அவருக்கு 2 நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்துமாறு அன்புடன் டாக்டர் மன்மோகன் சிங் அவருடைய இயற்கை மரணத்தை முன்னிட்டு 2 நிமிடம் மௌன அஞ்சலி. இந்த நிகழ்வை தக்க நேரத்தில் ஞாபகப்படுத்திய நம்முடைய மதிவாணன் அவர்களுக்கு நன்றி. ஏன்னா
அனைவருக்கும் மீண்டும் மாலை வணக்கம். இந்த மாதத்தின் கடைசி கூட்டமான இந்த ஆண்டின் கடைசி கூட்டத்திற்கு வருகை தந்த முன்னாள் தலைவர்கள் மற்றும் தலைவர், பொருளாளர் மற்றும் முன்னாள் உதவி ஆளுநர், மூத்த உறுப்பினர்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இன்றைய உணவு ஏற்பாடு செய்த திரு வழக்கறிஞர் ஜி சக்திவேலன் அவர்களுக்கும் PR Senthilkumar அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவருக்கும் உணவு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அனைவரும் வந்து காண்போம்.